வணக்கம் Tech Tamizha. இப்போ பார்த்தீங்கன்னா பல ஸ்மார்ட் டிவி வந்துட்டு இருக்கு. ஸ்மார்ட் டிவியோட விலைகளும் ரொம்பவே குறைஞ்சிட்டு. ஏன்னா ஸ்மார்ட் டிவி இப்போ வீட்டில் வாங்கி வச்சா மட்டும் போதாது, அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இன்டர்நெட் கனெக்ஷனும் தேவை. Cable connection, internet cable connection ரொம்பவே தேவை. ஏன்னா வந்து ஹை ஸ்பீட் இன்டர்நெட் இருந்தால் தான் அந்த டிவியில் நீங்கள் ஸ்மார்ட்னஸை ஒழுங்காக நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா வந்து ஸ்ட்ரீமிங்கில் தான் இது நடக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த ஸ்ட்ரீம்டு வீடியோஸ் பார்க்கணுன்னா வந்து நல்ல ஒரு இன்டர்நெட் தேவை. இப்போ பல நகரங்களில் வந்து நல்ல ஒரு இன்டர்நெட் வந்து இப்போ இல்லை. எல்லோரும் வந்து ஜியோ மொபைல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் பரவலாக நல்ல ஒரு கேபிள் இன்டர்நெட் சேவை வந்து நம்ம சிறு நகரங்கள்லேயும் கிராமங்கள் எல்லாம் இன்னும் வரல. ஸோ இந்த மாதிரி ஒரு சேவையை எல்லா இடத்துக்கும் கொண்டு வரதுக்காக நம்ம bsnl வந்து ஒரு புதிய சேவையை கொண்டு வந்திருக்காங்க. இதோட பேர் வந்து bharat fiber. இது வந்து F T T H, fibre to the home. இந்த ஃபைபர் சேவையை, ஃபைபர் இன்டர்நெட் சேவையை அவங்க வந்து தொடங்க இருக்கிறாங்க பாரத் ஃபைபருங்கிற பேரில்.
இது வரைக்கும் நீங்கள் Tech Tamizha channel subscribe பண்ணலைன்னா மறக்காம இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க மற்றும் இந்த பெல் ஐக்கானையும் அழுத்துங்க.
bsnl வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் கம்பெனிகளை விட அவங்க வந்து எல்லா இடங்களுக்கும் பரவி இருக்காங்க. bsnl phone இல்லாத ஊரில் வந்து கிடையாதுன்னு சொல்லலாம். ஸோ bsnl வந்து இந்த இன்டர்நெட் சேவையை கொண்டு வந்தால் எல்லா கிராமங்களுக்கும் நகரங்களுக்கும் இது வரும்னு நான் நம்புகிறேன். ஸோ இவங்களோட இந்த bharat fiber சேவையை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பல நகரங்களில் ஏர்டெல் வந்து இந்த ஃபைபர் நெட் கொண்டு வந்திருக்காங்க. ஜியோவோட ஜிகா ஃபைபர் வந்து டெஸ்டிங்கில் பல நகரங்களை நடத்திட்டு இருக்காங்க. ஆயிரத்தி நானூறு சிட்டிஸில் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் வந்து முழுமையாக அவங்க வரல. இந்த கேப்பில் வந்து bharat fiber வந்திருக்கு. பாரத் ஃபைபரோட முழுமையான tariff plans இன்னும் வரல. ஆனால் வந்து சில தகவல்கள் நம்மளுக்கு வந்திருக்கு. அதாவது டெய்லி மினிமம் வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சு ஜிபி டேட்டா நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதில் வந்து ஒரு ஜிபிக்கு வந்து ஒரு ரூபா பத்து பைசா கிட்ட வருது. ஸோ வந்து ஒரு நாற்பது ரூபாய்க்கு நீங்கள் வந்து டெய்லி முப்பத்தஞ்சு ஜிபி டேட்டா உங்களுக்கு கிடைக்குது. இல்லாமல் பல வகையான பிளான்ஸும் அதில் இருக்குது. இதோட ஒரு பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாதம் வந்து எழுநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய். இந்த பிளான்ல வந்து உங்களுக்கு மாதம் ஐநூறு ஜிபி அப்லோட் டவுன்லோட் கிடைக்குது. இதோட பிளானோட ஸ்பீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி எம்பிபிஎஸ். அந்த எஃப்யூபி, அதாவது இந்த ஐநூறு ஜிபி நீங்கள் கடந்துட்டீங்கன்னா இந்த பிளானோட ஸ்பீடு வந்து குறைஞ்சிரும். ரெண்டு எம்பிபிஎஸ் ஸ்பீடில் உங்களுக்கு கண்டினியூ பண்ணலாம். இது வந்து ஒரு பிளான். இந்த மாதிரி பல பிளான்கள் அவங்க கொண்டு வர இருக்கிறாங்க. செக்யூரிட்டி டெபாசிட்டாக ஒரு ஒன் டைமாக நீங்கள் ஐநூறுரூவா கட்ட வேண்டியிருக்கும். இதுக்கு வந்து ஒரு ஆப்டிக்கல் நெட்வொர்க் டெர்மினல்னு ஒரு பாக்ஸ் வந்து வைப்பாங்க. அதுக்கு வந்து மாதம் ஐம்பது ரூபாக நீங்கள் சந்தா கட்ட வேண்டியிருக்கும். ஸோ இதான் வந்து Bharat fiber. So Bharat fiber வந்து வெகு விரைவில் இந்தியா முழுக்க கொண்டு வர இருக்காங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து ஸ்மார்ட் டிவி நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் வந்து நன்றாக நீங்கள் வந்து ஸ்மார்ட் டிவியை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து உங்களுக்கு வைஃபை மொபைலில் கனெக்ட் பண்ணதுக்கு எல்லாமே ஒரு அதிக ஹை ஸ்பீடில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு வரவேற்கத்தக்க ஒரு சேவை கவர்மெண்ட்ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க, bsnl நிறுவனத்தில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க.
உங்கள் வீட்டில் ஏற்கனவே இப்போ வைஃபை இருக்கா அப்படின்னா அதோட ஸ்பீட் என்ன, என்ன மாதிரி எந்த சேவையை நீங்கள் யூஸ் பண்ணீங்கிறதையும் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மறக்காம Tech Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்கள் இந்த விடைபெறுவது லட்சுமிராஜன். தமிழில் பேசு, Tech Tamizha பாரு.